ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ நேசிக்கும் உறவு பற்றி ஒரு முக்கியமான செய்தியை உன்னிடம் சொல்லிவிட்டு போகலாம் என்று உன் சாயப்பா உன் இல்லம் நோக்கி வந்திருக்கிறேன். இந்த இரண்டு எண்ணில் ஒன்றை மனதில் நினைத்து கொண்டு இதை கேள். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்கிறேன். உன்னுடைய மனதில் நீ மூன்றை நினைத்திருந்தால் இன்று 3 நாட்களில் உன் உயிரான உறவிடமிருந்து ஒரு சந்தோஷமான செய்தி வரும். அவரே உன்னை தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். உனக்கும் உன் உயிரான உறவுக்கும் இப்பொழுது இருந்து வரும் அத்தனை மனவருத்தமும் நீங்கி உன் உயிரான உறவு உன்னை தேடி வருவார். உன் காலடி நாடி வருவார். அவரே உன்னை நாடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா 3 நாட்களில் ஏற்படுத்தி தருகிறேன். அதே நேரத்தில் நீ 12ஐ மனதில் நினைத்திருந்தால் இன்னும் 12 மணி நேரத்தில் உன் உயிரான உறவு உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். சாயப்பா, நீங்கள் சொன்னது நடந்து விட்டதென்று நீயே எனக்கு நன்றி சொல்வாய். உன் உயிரான உறவின் மனதில் உள்ளதை உன்னிடம் சொல்லுவார். அதை கேட்டு நீ சந்தோஷப்படு. உனக்கும் உன் உயிரான உறவுக்கும் இதுநாள் வரை இருந்து வந்த அத்தனை கருத்து வேறுபாடும் நீங்கி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று ஆழ்மனம் நினைக்கிறதோ அது நடந்தே விட்டது போல் உன்னுடைய ஆழ்மனதில் நினைத்துக்கொள். இந்த பிரபஞ்ச சக்தி உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்கும் என்பதை இந்த நேரத்தில் உன் சாயப்பா சத்திய வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.